ஹலோ மக்களே, நேற்றுக்கு நைட் விஜே பார்வதி எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் கம்ருதீன் அவர்கள் செம்ம கடுமையான கோவத்தில் வந்து இருந்தார் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா கம்ருதீன் மேலே அவங்க வச்ச அக்யூசேஷன் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ மோசமான ஒரு அக்யூசேஷன். தப்பாக தொடரானே, பேட் டச் எல்லாம் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதை வந்து லைவ் டெலிகாஸ்ட் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் எத்தனையோ ஆட்கள் வந்து என்னதான் நடந்திருக்கும், என்னதான் நடந்திருக்கும் ஜெயிலுக்குள்ளே, அப்படி என்னதான் நடந்துச்சு, கம்ருதீன் என்னதான் தப்பாக நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி வீடியோவாக தேடு தேடு வந்து தேடினாங்க. பட் எதுவுமே வந்து கிடைக்கல. பட் அதுக்கான சொல்யூஷன் இன்னைக்கு வந்து கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக் எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் போட மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். போன வாரம் இல்லாமல் அதுக்கு முன்னாடி வாரம் திவாகர் கிட்ட பயங்கரமாக கடுமையாக நடந்திருப்பாப்புல கம்ருதீன் அவர்கள். சொல்லப்போனால் அடிக்கவெல்லாம் போயிருப்பாப்புல. அது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து உருவாகுச்சு. ஸோ அதில் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கம்ருதீனுக்கு பயங்கரமான ரோஸ்டிங் எல்லாம் வந்துருந்தது. பார்வதிக்கும் அதே அளவுக்கு வந்து இருந்தது. ஸோ அதனால் வந்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ருதீன் அவர்களும் பார்வதி அவர்களும் ஒரு டீலுக்கு வந்து வராங்க. அது என்ன டீல் அப்படின்னா, கம்ருதீன் இதுக்கப்புறம் நம்ம பேசிக்க வேண்டாம், இதுக்கப்புறம் நம்ம டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணலாம், எப்பயாவது தேவைப்பட்டால் பேசலாம், மற்றபடி வந்து எதுவுமே இருக்கக்கூடாது, நமக்குள்ளே ஒன்றும் இல்லை, அதனால் வந்து நம்ம பிரிஞ்சே வந்து இருக்கலாம் அண்ட் பேசவும் தேவையில்லை, எப்படி பார்த்தாலும் வெளியே போய் அது கண்டினியூ ஆக போகிறதில்ல. ஸோ அதனால் வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்தை நம்ம பண்ணக்கூடாது, அது தப்பாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதி அவர்கள் தான் பேசியிருப்பாங்க கம்ருதீனை கூப்பிட்டு. ஸோ கம்ருதீன் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேம்மா, கரெக்ட் தான், நீ சொல்கிறது வந்து கரெக்ட் தான், நீ சொல்கிறத நான் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன், இதுக்கப்புறம் வந்து எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கம்ருதீன் வந்து சொல்லிட்டாப்புல. அதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவாகர் கிட்ட பார்வதி அவர்கள் வந்து கம்ருதீனை பற்றி தப்பாக வந்து பேசுகிறாங்க. எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா அவன் ஒன்று ட்ரை பண்ணுறானே, அது என்னன்னு தான் தெரியல, ஒரு பக்கம் வந்து ரெண்டு காதல் ஒரே நேரத்தில் வந்து பண்ணுற மாதிரி வந்து ட்ரை பண்ணுறானே, அந்த பக்கம் போனால் அரோரா, இந்த பக்கம் வந்தால் என்கிட்ட பேசுகிற மாதிரி வந்து இருக்குது, அதே மாதிரி பேட் டச் எல்லாம் பண்ணுறான், அதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியல, நானெல்லாம் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டேன் அப்படின்னா அது கரெக்டாக வந்து இருப்பேன், குறிப்பாக இப்போ டேட்டிங் வந்து பண்ணுறேன் அப்படின்னாலே நான் உண்மையாக தான் வந்து கமிட்மெண்ட் கொடுப்பேன், பொய்யாவெல்லாம் நான் கமிட்மெண்ட் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருப்பாங்க. பட் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாரத்துக்கு முன்னாடி வாரம் வந்து அவங்க வந்து ஜெயிலுக்கு வந்து போயிருப்பாங்க ரெண்டு பேரும். அந்த இடத்துல ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக எவ்வளோ தூரம் ஒரு லவர்ஸ் வந்து இருப்பாங்களோ அவ்வளோ ஜாலியாக வந்துருந்தாங்க. புலம்பிட்டே வந்து இருந்தாலும் கூட சில நேரங்களில் ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு விளையாடிட்டு பயங்கரமாக பாட்டு பாடிட்டு வைப் பண்ணிட்டு வந்து இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் இருந்தாங்க. பட் ஏதோ ஒரு சந்தில் வந்து ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோணுச்சு. ரீசன் என்ன அப்படின்னா, பார்வதி அவர்கள் வந்து திவாகர் கிட்ட சொன்னது அந்த மாதிரி ஒரு பேட் டச் பண்ணிட்டா அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. அது சோசியல் மீடியாக்கள் முழுக்க வந்து பயங்கரமாக தீயாக வந்து பரவிச்சு. சொல்லப்போனால் நம்ம கூட வீடியோவில் போட்டு பொல பொலன்னு வந்து பொழந்தோம் கம்ருதீனை.
என்னடா அந்த கம்ருதீன் பையனுக்கு அறிவு புத்தியே இருக்காதா, இவனும் வந்து இந்த மாதிரி தான் வந்து இருந்துட்டு இருக்கானா, பெண்கள் கிட்ட எப்போ பார்த்தாலும் வலிஞ்சு வலிஞ்சு பேசுறது, அதுக்கேற்ற மாதிரி அவனும் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா பின்னாடியே சுற்றுறது, அதுக்கப்புறம் பார்வதி பின்னாடியே வந்து போகிறது அப்படின்னு சொல்லி 2-3 விஷயங்கள் வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தான். ஸோ அதனால் பார்வதி சொன்ன விஷயம் சரிதான் அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இப்போ அதுக்கான சொல்யூஷன் வந்து கிடைச்சிருக்கு. அது யார் மூலியமாக கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைல்டு கார்டு என்ட்ரி கொடுத்த பிரஜன் மூலியமாக வந்து கிடைச்சிருக்கு. ஸோ எந்த ஒரு உண்மையும் நம்மளால் ரொம்ப நாட்களுக்கு வந்து, அதாவது எந்த ஒரு பொய்யும் நம்ம வந்து மறைச்சி வைக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக அதோடைய வேலையை வந்து காமிச்சிடும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நைட் வந்து நடந்தது. வைல்டு கார்டு என்ட்ரி கொடுத்த பிரஜன் வந்து இருக்கார் இல்லையா, அவர் வந்து கம்ருதீன் அவர்கள் வந்து நீங்கள் எதுக்காக இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி பரிச்சட்டெல்லாம் கொடுத்து எழுதி வச்சிருப்பாங்க ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டையும். அப்போ கம்ருதீனை கூட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பரை வாங்கியிருப்பாங்க. ஸோ அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது நட்பை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. குறிப்பாக இந்த அன்பு கேங்கில் வந்து கேங்கெல்லாம் வந்து இருக்குது இந்த ஏரியாவில், அதுவும் குறிப்பாக சபரி, எப்ஜே, கனி இவங்கெல்லாம் வந்து கேங் போட்டு ஒரு மாதிரி விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஆள் அப்படின்னா அது பார்வதி தான். எனக்கு ஏதாவது கன்ஃபெஷன் இருந்தால் கூட அதை பற்றி பேசுறதுக்கு, சொல்லிக்கிறதுக்கு, ஷேர் பண்ணிக்கிறதுக்கு வந்து பார்வதி தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கம்ருதீன் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து பிரஜின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு கொளுத்தி போட்டாரா இல்லை தெரியாமல் கொளுத்தி போட்டாரா அப்படின்றதெல்லாம் தெரியல. டக்குன்னு வாயிலிருந்து என்ன வார்த்தை சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம் நிறைய விஷயங்கள் உங்களை பற்றி சொல்லியிருக்காங்க, 24/7லேயும் பார்த்துருக்கோம், எபிசோட்லேயும் நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹிட் ஆயிடுச்சு. கம்ருதீனுக்கு வந்து செம்மையாக ஹிட் ஆயிடுச்சு. அது வந்து அவர் எதை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா, டக்குன்னு லாஸ்ட் வீக்கில் வந்து திவாகருக்கும் கம்ருதீனுக்கும் ஒரு ஃபைட் வந்து வந்திருக்கும். எதுக்காக வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா டீஸ் பண்ணிட்டு இருப்பார் திவாகரை. அவர் பாட்டு பாடுறது, அதுக்கப்புறம் அவர் நடிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டான்ஸ் ஆடுறது அப்படின்னு சொல்லி சில விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து திவாகர் வந்து பயங்கரமாக கோவப்பட்டு கமருதீன் கிட்ட என்ன வார்த்தைகள் சொல்லியிருப்பார் அப்படின்னா, டே டே நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, உனக்கெல்லாம் தகுதியே கிடையாது, அதுக்கப்புறம் உன்னை பற்றி நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து தெரியும், குறிப்பாக பெண்கள் பற்றி நீ ரொம்ப மோசமாக வந்து நடந்துக்கிற பெண்கள் கிட்ட, ஸோ அந்த விஷயமெல்லாம் எனக்கு வந்து தெரியும், கண்டிப்பாக விஜய் சேதுபதி கிட்ட நான் போட்டு உடைக்க போகிறேன் பாரு, எல்லாருமே ஷாக் ஆகிடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து வார்த்தைகளை பயன்படுத்தி திவாகர் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பயங்கரமாக ஹிட் ஆகுது. உடனே பார்வதி கிட்ட போய் கிளி கிளின்னு வந்து கிளிக்கிறாப்புல, அது எப்படி நீ அவங்ககிட்ட வந்து சொல்லலாம், அதுவும் திவாகர் கிட்ட நீ எப்படி வந்து சொல்லலாம், அவன் ஒரு ஆள், அவன் யார், அவன்கிட்ட போய் சொல்லியிருக்கியே, உனக்கெல்லாம் அறிவு புத்தியே இல்லையே அப்படின்ற லெவலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காரு கமருதீன். அதுக்கு விஜே பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ என்னத்துக்கு இப்போ இவ்வளோ சீன் போடுற, எதுக்காக இப்படிலாம் நடிக்கிற, இப்போ என்ன நீ சேஃப் ஆகணும்னு சொல்லி ஃபீல் பண்ணுற அப்படின்னு சொன்னோடனே கமருதீனுக்கு இன்னும் பயங்கர கோவம் வந்துடுது. என்ன பேசிக்கிட்டு இருக்க, என்னுடைய பேர் அங்கே வெளியே நாறிட்டு இருக்கு, நீ சொன்னதெல்லாம் வந்து டெலிகாஸ்ட் ஆகிருக்கு, நான் உன்னை என்ன அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் வந்து ஒரு உடஞ்ச வாயன், அவன்கிட்ட போய் நீ சொல்லியிருக்க பார்த்தியா, அவன் அன்னைக்கே வந்து எல்லாரும் முன்னாடி வந்து பெண்கள் பற்றி எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிடுவேன், நீ தப்பாக நடந்துக்கிட்டதெல்லாம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னான் அப்படின்னு வந்து பார்வதி கிட்ட சொல்லும்போது பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் ஜென்ரலாக தான் வந்து சொன்னார், இந்த விஷயம்னு சொல்ல கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க மழுப்ப ஆரம்பித்தாங்க. பட் கமருதீன் விடுறதாவே கிடையாது.
என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? என் பேர் வந்து போயிட்டுருக்கு வெளியே, நான் ஏதாவது உன்னை வந்து தப்பாக இது பண்ணேன்னா, நீ வந்து அன்றைக்கி கூப்பிட்டு என்கிட்ட பேசும்போது நான் என்ன சொன்னேன்? சரி ஓகே, இதுக்கப்புறம் எந்த விதமான பிரச்சனைகளும் வேண்டாம், நான் வந்து உன்னுடைய லைன்லேயே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அமைதியாக தானே வந்து இருந்தேன். நீ வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எதுக்காக பின்னாடி பேசுகிற அப்படின்னு சொல்லி கம்ருதீன் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து விட்டாப்புல. அதுக்கப்புறம் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் அமித், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ருதீன், இவங்க எல்லாருமே ஒன்றா இருந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து அதாவது பெட்ரூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சண்டை வந்து நடக்குது. சொல்லப்போனால் கம்ருதீன் வந்து கத்துறாப்புல, எதுக்காக நீ இந்த மாதிரி பண்ண, எதுக்காக இந்த விஷயத்த வந்து சொன்ன, அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி விஜய் பார்வதி ப்ளீஸ் பண்ணுறாங்க, தயவு செய்து இர்றா இர்றா, அதிகமாக பேசாதடா, சன்ட்ரா நின்று பேசாதடா வீட்டுக்கு, நீ தயவு செய்து வா, வெளியே போகலாம் வெளியே போகலாம், வெளியே போய் பேசலாம் வா, வெளியே போய் பேசலாம் வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமித் எல்லாம் கூட அதுதான் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இதுதான் தப்பு உங்ககிட்ட, மறுபடியும் மறுபடியும் அதை தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, கத்திக்கிட்டே வந்து இருக்கீங்க, அது கொஞ்சம் தயவுசெய்து ஒவ்வொருத்தரும் நிதானமாக நின்று பொறுமையாக பேசுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பிரச்சனை வந்து அதுதான் வந்து சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் வெளியே போய் பேசுகிறாங்க. ஓகேவா, திவாகர்கிட்டையும் கம்ருதீன் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணுறாப்புல. என்னன்னு கேட்குற, இந்த மாதிரி ஏதாவது சொல்லிச்சானா பேட் டச் பற்றியெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அந்த ஆள் வந்து இருக்காப்புல, இல்லை அதை பற்றிலாம் பேசாத கம்ரு, அதெல்லாம் விட்டுரு அப்படின்ற மட்டும் இல்லாமல் அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லலை அப்படின்ற மாதிரி அவரும் வந்து மழுப்பிருப்பாப்புல. அண்ட் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா, பாரு நான் ஏதாவது சொன்னேன் நான் கேளு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. பட் அவங்க வந்து சொன்னாங்க. அதனால தான் பார்வதி வந்து அவ்வளோ பயப்படுறாங்க. அதுவும் கம்ருதீனை பற்றி பேசியிருக்கோம் அப்படின்ற பயம் அவங்களுக்கு வந்து நிஜமாகவே இருக்குது. ஏன்னா மற்றவங்களாவது ஓரளவுக்கு புரிஞ்சுப்பாங்க, கம்ருதீன்லாம் சத்தியமாக புரிஞ்சிக்கவே மாட்டான், என்ன சொன்னாலையும் அவன் கேட்கவும் மாட்டான், அது யாராக இருந்தாலும் எகிருவான் தொகுருவான் அப்படிங்கிறது கண்டிப்பாக பார்வதிக்கு வந்து தெரியும். அதுக்கு முன்னாடி வந்து சாண்ட்ரா அவர்களும் அதுக்கப்புறம் கம்ருதீன் பார்வதி இவங்க 3 பேரும் போய் நியாயம் பேச போயிருக்காங்க. சாண்ட்ரா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, நீங்கள் வந்து ஓகே அவங்க மேலே ஒரு அக்யூசேஷன் வந்து வச்சுங்க, பேட் டச் அப்படின்லாம் வந்து சொன்னீங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்ககிட்டயே நீங்கள் போய் பேசுகிறீங்க, அந்த இடத்துல தான் கான்ட்ராஸ்ட்டாக வந்து இருக்குது, அப்போ அது உண்மை இல்லை போல அப்படின்னு மாதிரி யோசிக்கிற மாதிரி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு கம்ருதீன் வந்து சரியான பதிலடி வந்து கொடுத்துருப்பாங்க. பட் லைவ்ல வந்து அந்த சண்டையை பெருசாக வந்து காட்டல. பட் கம்ருதீன் டாச் பூச்சின்னு வந்து கத்திட்டு இருந்தார். மேபி இது வந்து உமனைஸ் வீடியோவாக போயிடுமோ, அதாவது அந்த விஷயமா போயிடுமோ அப்படின்றதுனால அது கட் பண்ணி எடுத்தாங்களா அப்படின்றது வந்து தெரியல. எவ்வளோ டீசெண்டாக சொல்ல முடியுமோ அவ்வளோ டீசெண்டாக சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்றது மட்டும் தான் தோணுது. பட் இதுலேருந்து ஒரு விஷயம் வந்து புரிஞ்சிக்க முடியுது, பார்வதி வந்து தப்பாக தான் சொல்லியிருக்காங்க, பொய் தான் வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஒரு அரோரா சிங்க்லர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ருதீன் கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க, டேய் பார்வதி ஒன்றும் சாதாரணமான பொண்ணு கிடையாது, அவங்களுக்கு ஏதாவது தப்பு நடந்திருந்தா கண்டிப்பாக வாய்ஸ் அவுட் வந்து பண்ணியிருப்பாங்க, கத்தி சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்க அமைதியாக இருக்காங்க, இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஏதோ ஒன்று வந்து ட்ராப் பண்ண தான் பார்க்குறாங்க, பார்த்து இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி கம்ருதீன் கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. அது 100% உண்மை. பார்வதி அவர்கள் தப்பு தான் சொல்லியிருக்காங்க, பொய்யா தான் வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இதுலேருந்து நிரூபணமாயிருக்கு. பார்வதியோட வாக்குவாதம் என்னவா இருக்குது அப்படின்னா, பேட் டச் எது குட் டச் எதுன்னு நான் தான்டா சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. I don't understand why she talking like that அப்படின்றது. ஏன்னா கம்ருதீன் கிளியராக கேட்குறாப்புல, நீ பிடிச்சி தானே என்கிட்ட பேசின, ரெண்டு பேரும் பிடிச்சி தானே பழகணும், பிடிச்சி தானே வந்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. அது பேசுனதை மட்டும் சொல்கிறாங்களா, இல்லை டச் பண்ணதை பற்றி சொல்கிறாங்களா, இல்லை நைட் ஏதாவது இவங்க ரெண்டு பேரும் இது பண்ணிட்டாங்களா அப்படின்றதெல்லாம் தெரியவே இல்லை. But end of the day கம்ருதீன் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக வந்து இருக்கார். பட் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்து நிறுத்து, அடங்கு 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 அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எங்கே போய் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஓகே கைஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.